Welcome to JP's Thoughts. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 4ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி உள்ள காலண்டர் பதிவு தான். இதில் வந்து ஷார்ட்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன். ரொம்ப எக்ஸ்ப்ளனேஷன் வேண்டாம், எல்லாருக்குமே எல்லாமே புரிஞ்சது தான், அதனால தான் சொல்கிறேன். Thank you friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4/2/2025. அதிகம் சொல்ல விரும்புபவன் குறைவான வார்த்தைகளையே பயன்படுத்துவான். ரொம்ப எக்ஸ்ப்ளனேஷன் போக மாட்டான், கொஞ்சம் பீரியட்லேயே வந்து வேகமாக நிறைய கண்டென்ட்னு சொல்லிடுவாங்க அப்படின்றது தான் இதோட அர்த்தம். முக்கால்வாசி அறிவாளிங்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க. ரொம்ப வளவள தொளதொளன்னு பேச மாட்டாங்க, கொஞ்சம் கண்டென்ட்லேயே வேக வேகமாக சொல்லி முடிச்சிருவாங்க. 5/2/2025. பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும். அதாவது பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதன் மூலமாக கிடைக்கிறது பெரிய யூஸாக இருக்கும். இது எல்லாருமே பொறுமையை கடைப்பிடிச்சவங்களுக்கு மட்டும் புரியும். கடகடன்னு பேசுகிறவங்களுக்குலாம் அதோட அர்த்தங்களுக்கு வந்து புரியவே புரியாது. பொறுமையாக இருந்து பார்க்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம அச்சீவ் பண்ணணும்னா ரொம்ப பொறுமை முக்கியம். இதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றது. அது உண்மையான பழமொழி தான். அதை கடைப்பிடிச்சு பாருங்கள், உங்களுக்கே புரிய வரும். 6/2/25. உண்மை மகிமை பொருந்தியது, அது நிலைத்து நிற்கும். உண்மையாக இருக்கும்போது அது நிஜமாவே நிலைத்து நிற்கும். பொய்யான வார்த்தைகள் அன்னைக்கன்னைக்கு வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்பட்டாலும் ஒருக்க பொய்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன தான் உண்மையை பேசினாலும் அவங்க வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. இது வந்து இந்த ஒரு விதமான புலி வருது புலி வருதுன்னு ஒரு கதை இருக்குல்ல, அந்த மாதிரி தான். உண்மையிலேயே புலி வரும்போது நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் உண்மையிலேயே நம்ம உண்மையாக பேசினாலும் அதை வந்து நம்ப மாட்டாங்க. ஆல்ரெடி இந்த பொண்ணு பொய் சொல்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்திடுவாங்க. அதனால் உண்மைக்கு எப்பயுமே ஒரு மகிமை இருக்குது, அதை வந்து நம்ம பிடிச்சிக்குவோம். வீடியோவை முழுக்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அதுதான் நம்மளுடைய ஞான மொழிகளை தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சிருந்தால் கூட சில பல விஷயங்கள்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கணும். அதான் நமக்கும் நல்லது, இந்த உலகத்துக்கும் நல்லது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லது. ஓகே, நெக்ஸ்ட்டு 7/2/2025. உறுதி இல்லாவிட்டால் நீங்கள் நல்லவராக இருப்பதும் கூட கடினம்தான். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ். அதாவது நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நமக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம எதையுமே வந்து உறுதி இல்லாமல் ஆசிலேஷன் மைண்டு, கன்ஃபியூஷன் மைண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஈவன் நம்ம நல்லவராக இருந்தால் கூட இவங்களுக்கான மைண்டு சரி கிடையாது, இல்லைன்னா இவங்களுக்கான பிளான் சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தி நல்லவனாக இருக்கிறவங்களையும் கெட்டவங்களாக உலகம் மாற்றிடும். அதனால் நம்ம மற்றவங்கள்ட்ட ஒரு ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக ப்ரெசன்ட் பண்ணணும். அதாவது நான் இதை தான் நினச்சிருக்கேன், இதை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கோல் செட் பண்ணி அதை ரீச் ஆகிறதுக்கு பார்க்கணும். அதுதான் சொல்கிறது உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
8/2/25. உடல் நலம் பெற ஊக்கமாய் உற்சாகமாய் உழையுங்கள். அதாவது உழைப்பது சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நம்ம வாழ்நாட்களில் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளோட உழைப்பு கண்டிப்பாக தேவை. ஈவன் ரொம்ப ரிச்சாக இருப்பாங்க, அவங்க வேலை செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் அவங்க உழைப்புன்ற ஒரு பேர் வந்து எப்படின்னா இருக்கணும், எக்ஸசைஸு, ஜிம்முக்கு போகிறது, வாக்கிங், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அது வந்து ஒரு விதமான உடல் உழைப்பு. அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் வேலை செய்கிறாங்க, அது ஒரு உடல் உழைப்பு. நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, வெளில வாக்கிங் போகிறாங்க. ஸோ உடல் நலம் பெற நம்ம உற்சாகமாக உழைக்கணும். அதுதான் நம்மளோட மனசும் ஃப்ரீயாக இருக்கும், உடம்பும் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நிறைய டிசீஸ் கண்டிஷன்ஸ் வரும். அதனால் எல்லாருமே உற்சாகமாக இஷ்டப்பட்டு உழைக்கணும். சிரித்து சந்தோஷமாக இருக்கும்போது தான் உடல் நலம் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். 9/2/2025. அறியாமை ஆண்டவனின் சாபம், அறிவோ விண்ணை நோக்கி நாம் பறக்கும் இயற்கை. அதாவது அறியாமை அப்படின்றது கடவுள் கொடுத்த ஒரு சாபம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சலாம். ஆனால் அறிவோ விண்ணை நோக்கி நாம் பறக்கும் இயற்கை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான புத்தி இருக்கிறது, சரிங்களா? நல்ல அறிவு இருக்கிறது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணி அவங்க செயல்படும்போது நம்ம விண்ணை நோக்கியும் பறக்கும் இயற்கை சக்தி நமக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அறிவை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணிக்கலாம். 10/2/2025. மனிதனுக்கு மன அமைதியை தருவது தான் மதத்தின் அடிப்படை லட்சியமாகும். அதாவது ஒவ்வொரு மதமும் ஒரு விதமான மன அமைதியை தருகிறது. அதனால் மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நேசிக்க பழகணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம நந்தீஸ்வரர் தெரிகிறாரு. பிரதோஷ நாள் திங்கக்கிழமை. எத்தனை பேர் பிரதோஷத்துக்கு சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இந்த வாரம் திங்கக்கிழமை என்னால் போக முடியலை. ஏன்னா நான் செகண்ட் ஷிஃப்ட்டு அப்படின்னு நான் போகலை. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் 3 வாரம் தொடர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஒரு டைமு பிரதோஷத்துக்கு போனால் ஒரு 120 டைம் கோயிலுக்கு போயிட்டு வந்தது அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் சந்தோஷமாக பிரதோஷ நாட்களில் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நம்மளுடைய மன அமைதியை நம்ம தேடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம கம்ப்யூட்டர் உலகம் வேகமாக ரன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம். கோயிலுக்கு போய் நல்லா அமைதியான சூழ்நிலையிலேருந்து நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பு. பிரதோஷ நாள் இன்னும் சிறப்பாக அமையும். அதனால் எல்லாருமே பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். 11/2/2025. இன்றைக்கு வந்து மிகவும் அற்புதமான நாள். அதாவது முருகன் நாள், தைப்பூசம். எல்லாருமே தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. பழனி முருகன் கோயில்லாம் அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நிறைய வீடியோஸ் முன்னாடி எடுத்திருந்தேன், பட் அதை டிஸ்பிளே போடலை. அடுத்த டைம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட தரிசனமும் அமோகமாக அமையும். சரி வாங்க, இன்றைக்கான கேலண்டர் பதிவு என்னென்னு பார்ப்போம்.
எளிமையும் தூய்மையுமே ஒரு மனிதனை உயர்ந்தவன் என்ற நிலைக்கு உயர்த்துகின்றன. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உண்மையான ஒரு தகவல். ஏன்னா யார் எளியவனாக இருக்கிறானோ, தூய்மையான இருக்கிறானோ அவங்கள தான் வந்து உயர்ந்த நிலைக்கு கடவுள் எடுத்து செல்வார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அதனால் இதில் ஒரு பழமொழியை கூட சொல்லலாம். எப்படின்னா, குறைகுடம் தழும்பும் நிறைகுடம் தழும்பாது. அதாவது புதுசான ஒரு வாழ்க்கையை பார்க்கும்போது யார் எளிமையாக இருக்கிறாங்களோ அவங்க எப்பயுமே வந்து உயர்ந்த நிலைக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். இப்போ குறைகுடம் தழும்பும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இது எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, அவங்கவுங்க லைஃப்பில் ஒரு ஒரு சில இன்சிடெண்ட்டை பார்த்துருப்பீங்க, அவங்கள வச்சே நம்ம கணிச்சிடலாம். அதனால் எப்பயுமே எளிமையும் தூய்மையுமாக இருந்து நம்மளை நம்ம உயர்த்த நிலைக்கு வச்சுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பொறுமை தேவை. கேலண்டர் பதிவு தான், மற்ற மாதிரி சினிமா படங்கள் கிடையாது. இது வாழ்க்கையோட தத்துவத்தையும் அடிப்படையும் வந்து சொல்கிற ஒரு பதிவாக இருக்கிறதுனால எல்லோரும் பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் ரிவைஸ் பண்ணும்போது நம்ம எப்போயுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் சந்தோஷமாகவும் இருக்க பழகுவோம் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி கேலண்டர் பதிவுகளை நான் எடுத்து போடுறேன். சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 12/2/25. உங்களுக்காக பொய் சொல்பவன் உங்களுக்கு எதிராகவும் பொய் சொல்லுவான். அது வந்து உண்மைதான். நம்மக்கிட்ட இருந்து ஒரு ஆளை பற்றி பொய் சொல்கிறாங்க அப்படின்னாலே நம்மளையும் பற்றி அதர் பர்சன் அடுத்த ஆளுங்கிட்ட பொய் சொல்லுவாங்க அப்படின்றது உண்மைதான். அதனால் இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம கூட இருக்கவங்கக்கிட்ட என்கரேஜ் பண்ணாமல் நம்ம நார்மலாக இருக்கிறதுக்கு பார்க்கணும். அதுதான் இதோட விளக்கம். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.